நம்ம கிட்ட ரெண்டு PSP இருக்கு. ஒன்றுல பேட்டரி மட்டும் இல்லை, இன்னொன்னுல பேட்டரியும் கேம் நட்டும் இல்லை. உள்ள வர பார்ட்ஸ்லாம் கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கு.
அப்பாட்ட கம்ப்ளைண்ட் கொடு, கண்டுபிடிச்சி தருவாரு.
இதில் பார்க்க எல்லாமே நீட்டாக தான் இருக்கு. மொதல் இதை சரி பண்ண முடியுதான்னு பார்ப்போம். இதில் ஏதாவது ஸ்பேர் தேவைப்பட்டுச்சுன்னா இதுலேருந்து எடுத்துக்குவோம்.
சப்போஸ் அதிலே ரிப்பேர் ஆகுச்சுன்னா?
நம்ம டைரக்ட் கனெக்ஷன் கொடுத்து ஆன் பண்ணி பார்ப்போம். பேட்டரி பூஸ்ட் வாங்கி போகிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாமே நல்லா இருக்கான்னு செக் பண்ணணும். அதுக்கு நம்ம டைரக்ட் கனெக்ஷன் கொடுத்து ஆன் பண்ணி பார்க்கணும். பேட்டரிக்கு டைரக்ட் கனெக்ஷன் கொடுத்தாச்சு, சார்ஜரும் மாட்டியாச்சு. ஆனால் அப்படியே ஆன் ஆகவே இல்லை.
அது அவ்வளவுதான்.
நம்ம கழட்டியே பார்த்துக்குவோம். இதில் டிஸ்பிளே கொஞ்சம் உடஞ்ச மாதிரி தெரியுது. அதனால் இதில் இருக்க டிஸ்பிளே தூக்கி இதில் போட்டு பார்ப்போம். இந்த டிஸ்பிளேவை கழட்டிட்டு இந்த டிஸ்பிளே போடலாம்னு கழட்டியாச்சு. சைஸ்லாம் மேட்ச் ஆகுது, ஆனால் இந்த பின்னு மேட்ச் ஆகலை.
கர்த்தரே.
இப்போ இதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு இதை சரி பண்ண முடியுதான்னு பார்ப்போம். டிஸ்பிளே தான் மேட்ச் ஆகலை, ஆனால் சார்ஜிங் போட்டு சேமாக தான் இருக்குது. இந்த வயரை இதில் மாட்டலாம் கொண்டு வந்தால் இந்த பின்லாம் வந்து உடஞ்சே போச்சு. என்னடா இப்படி ஆகி போச்சு?
ஏன்னா ரெண்டுல தான் ஒன்றா சைக்கிள்லாம் பார்த்தா ரெண்டுமே பிடிக்கிட்டு பிடிக்கிட்டு இருக்குது ஒன்றா. இது ஒரு ஐடியா. இதை கட் பண்ணி இந்த இடத்துல டேரக்ட் கனெக்ஷன் கொடுத்து ஜாயின் பண்ணி விட்ருவோம். இதில் பவர் சப்ளை கொடுத்துருவோம்.
இதில் கொடுத்து நம்ம இதில் சால்டிங் பண்ணுறதுக்கு நம்ம டேரெக்டாகவே சால்டிங் பண்ணலாம்ல. சால்டிங் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். இங்கே லைட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு.
லைட் எரியுது.
ஆன் பண்ணி பார்ப்போம்.
மேலே மேலே.
ஆன் ஆயிடுச்சு. டேட் டைம் செட் பண்ணணும். ஏய், அது டச்சு கிடையாதுடா. எது எக்ஸ் இதுவா?
ஆமாம்.
இதை நாங்கள் ஃபஸ்ட் டைம் தான் யூஸ் பண்ணுறோம். இதை எப்படி கேம் ஏற்றுக்கிறது, எப்படி விளாடுறதுன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.